நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டு இருக்கும் நேயர்கள் உங்களோட வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் தொடர்ந்து தெரிவிக்கலாம். நீங்கள் தெரிவிக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஒன்று எட்டு மூன்று எட்டு ஏழு ஆறு. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நேயர்கள் உங்களோட வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் தொடர்ந்து தெரிவிக்கலாம். தொடர்ந்து ஆர்ஜே சரஸ்வதி அவர்கள் வந்து மகளே ஜீவா இன்னும் சற்று உரக்க பேசலாம். ஆஹ் இப்போ உரக்க பேசுறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறேன், கேளுங்க. உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. நன்றிம்மா. அடுத்ததா பாலவிநாயகா சகோ அவர்கள் வந்து வணக்கம், நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி சகோ. அடுத்ததா தொடர்ந்து சரஸ்வதி அவர்கள் வந்து பாடல் அருமை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நன்றிம்மா. அடுத்தது அதை தொடர்ந்து பாலவிநாயகா சகோ அவர்கள் வந்து இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து நேயர்கள் உங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிக்கலாம். நீங்க தெரிவிக்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஒன்று எட்டு மூன்று எட்டு ஏழு ஆறு. இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்களோட வாழ்த்துக்களையும் கருத்துக்களையும் தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. இன்றைய நிகழ்ச்சியில் அடுத்ததா நம்ம இன்றைய நாளோட முக்கியமான நிகழ்வுகள், குறிப்பிடத்தக்க நிகழ்வுகள் என்னன்றதை நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டுல இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் நானூறு வீரர்களோட பாராளுமன்றத்தை தாக்கியிருக்காங்க. அடுத்ததா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு சர் ஐசக் நியூட்டன், இவர் ஒரு ஆங்கில இயற்பியலாளர், கணிதவியலாளர், வானியலாளர், அது மட்டும் இல்லாம இயற்கை தத்துவ ஞானி. இவர் பிறந்த நாள் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டுல ஜனவரி நான்காம் தேதி அன்னைக்கு பிறந்திருக்காரு. அடுத்ததா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கிலாந்து ஸ்பெயின் மற்றும் நேபிள்ஸ் மீது வந்து போர் அறிவிச்சிருக்கு. அடுத்ததா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு லூயிஸ் பிரெய்லி, ஒரு பிரெஞ்சு கல்வியாளர் மற்றும் கண்டுபிடிப்பாளர். இவர் பிறந்த தினம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி அன்னைக்கு பிறந்திருக்காரு. ஏற்கனவே பார்த்தது போல இவரோட இந்த பிறந்த தினத்தை தான் வந்து ஆஹ் இன்றைய தினத்துல உலக பிரெய்லி தினமாகவும் அனுசரிக்கப்படுது. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா இங்கிலாந்து ஒரு விக்கெட் வித்தியாசத்துல தோற்கடிச்சு முதல் டெஸ்ட் வெற்றியை வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டுல கல்கத்தாவுல ஆஹ் விக்டோரியா நினைவு மண்டபத்துக்கு ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் அடிக்கல் நாட்டியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுல பிரிட்டிஷ் கிழக்கிந்திய தீவுகளோட வைஸ்ராய் லிங்டன் மகாத்மா காந்தி மற்றும் ஜவஹர்லால் நேரு இவங்களை வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டுல காவோ சிங்ஜியன் சீனால பிறந்த பிரெஞ்சு எழுத்தாளர், அது மட்டும் இல்லாம நோபல் பரிசும் பெற்றவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல பர்மா பிரிட்டனிடமிருந்து விடுதலை அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டுல வந்து கொரியா போர்ல போது வந்து சீன படைகள் சியோலை கைப்பற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டுல முதல் தானியங்கி சுரங்கப்பாதை ரயில் அமெரிக்காவோட நியூயார்க் நகரில் ஓடி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுல வந்து புதுடெல்லியில குற்றவியல் மற்றும் தடவியல் அறிவியல் நிறுவனம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுகள்ல வந்து பாகிஸ்தான்ல ரெண்டு ரயில்கள் மோதியதுல சுமார் நானூறு பேர் வந்து உயிர் இழந்திருக்காங்க. ஆஹ் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். ஒரு இப்போது ஒரு அருமையான மோட்டிவேஷனல் சாங்கோட நம்ம நிகழ்ச்சியில இணைந்திருக்கலாம். தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்க. இது கவி நிலவு எஃப்எம், இணையம் முதல் இதயம் வரை.